இப்போது சனிக்கிழமை அன்னைக்கு காகங்களுக்கு சாதம் வைக்கும் பொழுது எள்ளு கலந்து அந்த சாதத்தை வைங்க. ஏன்னா சனீஸ்வர பகவானை மனதார நினச்சி தான் நம்ம காகங்களுக்கு சாதம் வைக்கிறோம். அப்படி வைக்கும் பொழுது எள்ளு கலந்து வைக்கும் பொழுது நம்ம முன்னோர்கள் செய்த பாவம், நாம் ஏழு ஏழு ஜென்மங்களில் என்னென்ன பாவம் செய்தோமோ எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். ஏன்னா அந்த பாவங்கள் தொடர்ந்து வர்றதுனால தான் நம்ம வீட்டில் சுபகாரியங்கள் எல்லாமே தடையாகுது. திருமணம் தடையாகும், ஒரு வீட்டில் குழந்தை பேர் தடையாகும், ஒரு வீட்டில் வேலை கிடைக்காம ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க, இன்னொரு வீட்டில் வீடே கட்ட முடியாது, இடம் வாங்க முடியாது, ஏதோ ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் நல்லதான் செய்வீங்க இந்த பிறவியில். போன பிறவியில் என்ன பாவம் செஞ்சீங்களோ, உங்கள் முன்னோர்கள் எத்தனை பிறவிகளை பாவம் செஞ்சாங்களோ எல்லாமே உங்களை தான் தொடரும். இந்த தொடரக்கூடாது, நாம் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்னா காகங்களுக்கு தினந்தோறும் உணவு வைக்கணும். சனிக்கிழமை உணவு வைக்கும் பொழுது கருப்பு எள் கலந்து உணவு வைங்க. அப்போ சனீஸ்வர பகவானோட அருள் கடாட்சம் கிடைக்கும், குலதெய்வத்தோட அருள் கடாட்சம் கிடைக்கும் பொழுது இந்த பாவங்கள்லாம் நிவர்த்தி ஆயிரும். எல்லாமே நல்லது நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் குடும்பத்தில் வளர்ச்சி அடையும், எல்லா வித தடைகளும் நீங்கிரும். வரிசையாக சுபகாரியம் நடந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கே தெரியும். நீங்கள் வச்சு பாருங்கள், தினந்தோறும் வச்சு பாருங்கள், உங்களுக்கே படிப்படியான முன்னேற்றம், குடும்ப முன்னேற்றம் உங்கள் நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. அந்தளவு மகத்துவமானது காகங்களுக்கு சாதம் வைப்பது. அது மாதிரி காகங்களுக்கு சாதம் வைக்கும் பொழுது சனீஸ்வர பகவானுடைய ஸ்லோகம் ஒன்று டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், இப்போவும் சொல்கிறேன், அதை சொல்லிட்டு வைங்களேன். அப்புறம் பாருங்கள் வளர்ச்சியை. அது என்னன்னா, ஓம் ஸ்ரீ காகத்வஜாய வித்மகே கட்ககசாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த ஸ்லோகம் தான். இதை சொல்லிட்டு நீங்கள் வைக்கும் பொழுது ரெட்டிப்பு பலன் கிடைக்கும், எல்லாமே நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பீங்க, உங்கள் கணவருக்கு தீர்க்காயுலோகம் கிடைக்கும், உங்கள் குழந்தைகள் எல்லாமே நல்லா படித்து எல்லாருமே தீர்க்காயுலோட நல்லா முன்னேற்றம் அடைவாங்க. குடும்பமே மொத்தத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி பாதையை நோக்கி போகும். அந்தளவு மகத்துவமானது. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you. இப்போது சனிக்கிழமை அன்னைக்கு காகங்களுக்கு சாதம் வைக்கும் பொழுது எள்ளு கலந்து அந்த சாதத்தை வைங்க. ஏன்னா சனீஸ்வர பகவானை மனதார நினச்சி தான் நம்ம காகங்களுக்கு சாதம் வைக்கிறோம். அப்படி வைக்கும் பொழுது எள்ளு கலந்து வைக்கும் பொழுது நம்ம முன்னோர்கள் செய்த பாவம், நாம் ஏழு ஏழு ஜென்மங்களில் என்னென்ன பாவம் செய்தோமோ எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். ஏன்னா அந்த பாவங்கள் தொடர்ந்து வர்றதுனால தான் நம்ம வீட்டில் சுபகாரியங்கள் எல்லாமே தடையாகுது. திருமணம் தடையாகும், ஒரு வீட்டில் குழந்தை பேர் தடையாகும், ஒரு வீட்டில் வேலை கிடைக்காம ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க, இன்னொரு வீட்டில் வீடே கட்ட முடியாது, இடம் வாங்க முடியாது, ஏதோ ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் நல்லதான் செய்வீங்க இந்த பிறவியில். போன பிறவியில் என்ன பாவம் செஞ்சீங்களோ, உங்கள் முன்னோர்கள் எத்தனை பிறவிகளை பாவம் செஞ்சாங்களோ எல்லாமே உங்களை தான் தொடரும். இந்த தொடரக்கூடாது, நாம் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்னா காகங்களுக்கு தினந்தோறும் உணவு வைக்கணும். சனிக்கிழமை உணவு வைக்கும் பொழுது கருப்பு எள் கலந்து உணவு வைங்க. அப்போ சனீஸ்வர பகவானோட அருள் கடாட்சம் கிடைக்கும், குலதெய்வத்தோட அருள் கடாட்சம் கிடைக்கும் பொழுது இந்த பாவங்கள்லாம் நிவர்த்தி ஆயிரும். எல்லாமே நல்லது நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் குடும்பத்தில் வளர்ச்சி அடையும், எல்லா வித தடைகளும் நீங்கிரும். வரிசையாக சுபகாரியம் நடந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. உங்கள்.